எதிர்வரும் 21ஆம் திகதி இந்த நாட்டில் ஒரு சரித்திர ரீதியான மாற்றம் நிகழப் போகின்றது. அந்த மாற்றம் தான் எதிர்வரும் 21ஆம் திகதி இடம்பெறுகின்ற ஜனாதிபதி தேர்தலாகும். அப்ப அந்த ஜனாதிபதி தேர்தலை வெல்ல போகின்ற நபர், வெற்றி வாகை சூடுகின்ற நபர் வேறு யாருமல்ல, எங்களுடைய தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்களாகும். அனுர திசாநாயக்க அவர்களுடைய வெற்றியை மேலும் மேலும் உறுதிப்படுத்துவதற்காக நாங்கள் யாழ் மாவட்டத்தின் வகையில் மாவட்டத்தில் இருக்கின்ற தோழர்கள் தோழிகள் அனைவருமே இன்றைக்கு யாழ் மாவட்டம் முழுவதும் தொகுதி வாரியாக பிரதேச வாரியாக தங்களுடைய அலுவலகங்களை திறந்து கொண்டு செல்கின்றோம். திறந்து இங்கிருக்கின்ற மக்களுக்கு ஒரு செய்தியை அல்லது தேசிய மக்கள் சக்தி தொடர்பான விடயங்களை மக்களோடு பகிர்ந்து கொள்வதற்கு நாங்கள் முடிவெடுத்திருக்கின்றோம். அவ்வாறான முடிவினை எடுக்கின்ற போது அதனுடைய முதலாவது அங்கமாகவே இன்று மிகவும் முக்கியமான பிரதேசமாக கருதப்படுகின்ற திருநெல்வேலியில் திண்ணவெளி சந்தைக்கர் காவையில் இந்த அலுவலகத்தை திறப்பு விழா என்பது. இந்த அலுவலகத்தை திறக்கின்ற பொழுது இன்றைக்கு எங்களுக்கு எல்லோருக்கும் தெரியும், நாடு முழுவதுமே இன்றைக்கு நாட்டில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு கடந்த 76 வருடங்களாக இந்த நாட்டை ஆளுகின்ற இந்த சாபக்கேட்டில் இருந்து மீண்டெழ வேண்டும், எங்களுக்கு ஒரு மாற்றம் வேண்டும், இந்த முறையில் மாற்றம் வேண்டும், இனியும் இந்த நாட்டில் லஞ்ச ஊழல் மோசடி திருடர்கள் அனைவரிடம் இருந்து விடுதலை அடைய வேண்டும். அது மாத்திரமல்ல, 76 வருடங்களாக இந்த நாட்டை கொள்ளை அடித்த கூட்ட களவாணிகளிடம் இருந்து எமது நாட்டை மீட்டெடுக்க வேண்டும். அதே போன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தை பொறுத்த வரைக்கும் இன்னைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்கள் இன்றைக்கு இந்த நிலைமைகள் அனைத்துக்கும் முற்றுப்புள்ளி வைத்து ஒரு புதிய சகாப்தத்தை உருவாக்க வேண்டும் என மக்கள் நினைக்கின்றார்கள். அந்த வகையில் இன்றைக்கு இந்த அலுவலகம் திறப்பு விழா என்பது எங்களுக்கும் மிக முக்கியமானது. அதே போன்று இன்றைக்கு யாழ்ப்பாணத்தில் இருக்கின்ற மக்களுக்கும் மிகவும் முக்கியமானது. அந்த வகையில் எதிர்வரும் 21ஆம் திகதி என்பது மிகவும் ஒரு தீர்மானகரமானது.
அந்த தீர்மானகரமானது என்னவென்றால் வேறு எதுவுமல்ல, இந்த நாட்டின் இது நாள் வரைக்கும் 76 வருடங்களாக பிரபுக்களுடைய ஆட்சி, மேட்டு குடியினருடைய ஆட்சி, அந்த மேட்டு குடியினருக்கும் சாதாரண குடிமகனுக்கும் இடையிலான போட்டி இன்று நிகழ்கின்றது. அந்த மேட்டு குடியை சார்ந்தவர்கள் எல்லோருமே ஒன்று சேர்ந்து இன்றைக்கு கட்சி தாவல்களை எடுத்து பார்க்கின்ற பொழுது தவளைகள் கூட மிஞ்சி விடுகின்ற தவளை பாய்ச்சலில் ஈடுபட்டுக் கொண்டிருக்கின்றார். இங்கிருந்து அங்கு பாய்கின்ற, அங்கிருந்து இங்கு பாய்கின்ற, எந்த கட்சியில் இருந்தார்கள், எந்த கட்சியில் இருக்கின்றார்கள் என்று கூட தெரிந்து கொள்ள முடியாத அளவுக்கு கட்சி தாவுகின்ற பச்சோந்தித்தனமான செயற்பாடுகளை இன்றைக்கு எமது நாட்டு அரசியல்வாதிகள் முன்னெடுக்கின்றார். எல்லோருக்குமே தெரியும், அண்மையில் ஒரு தொலைக்காட்சியில் ஒரு நிகழ்ச்சி இடம்பெற்றது. அந்த நிகழ்ச்சி இடம்பெறுகின்ற பொழுது இதற்கு முன்பு ஒரு வாரத்திற்கு முன்பு ஒன்றாக இருந்த தலைவர்கள், ஒன்றாக இருந்த அரசியல் உறுப்பினர்கள் அந்த தொலைக்காட்சி கலந்துரையாடல் இருவரும் பேசிக் கொள்ளுகின்றார்கள், அடித்துக் கொள்ளுகின்றார்கள், மல்லு கட்டி கொள்ளுகின்றார்கள். எவ்வாறு கூறுகின்றார்கள் என்றால், அவர் பார்க்குமாராம், இவர் குருதிகா என்று கூறிக்கொண்டு அந்த ஒரு கட்சியில் இருந்த நபர்களை இன்றைக்கு சீரழிந்து சின்ன பின்னமாக தாங்களுடைய முகத்திரையை தாங்களே கிழித்துக் கொண்டிருக்கின்ற ஒரு நிகழ்வு இன்றைக்கு காணக்கூடியதாக. அவ்வாறான நிகழ்வுகளை நாங்கள் பார்க்கின்ற போது இந்த முழு அரசியல் கலாச்சாரமும் இன்றைக்கு சீரழிந்து போயிருக்கிறது. அதனால் இவ்வாறான இந்த சீர்கெட்ட அரசியல் கலாச்சாரத்திலிருந்து ஒரு புதிய அரசியல் கலாச்சாரத்தை உருவாக்க வேண்டும். அந்த புதிய அரசியல் கலாச்சாரத்தை, மக்களுக்கான அரசியலை, மக்களுடைய தேவைகளை பூர்த்தி செய்கின்ற அரசியலை முன்னெடுக்கின்ற அமைப்பே இன்றைக்கு தேசிய மக்கள் சக்தியாகும். அந்த வகையில் இன்றைக்கு தென்னிலங்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, வட இலங்கை எடுத்துக்கொண்டாலும் சரி, தமிழா சிங்களமா முஸ்லிமா அனைத்து மக்கள் மனதிலும் இன்றைக்கு இந்த 76 வருட சாபக்கேட்டிலிருந்து 76 வருடங்களாக இந்த இனவாத மதவாத மக்களை பிரித்தாளுகின்ற அரசியல்வாதிகளிடம் இருந்து மீண்டு ஒரு புதிய யுகம் வேண்டும், புதிய மாற்றம் வேண்டும் என்கின்ற தேவை, அந்த கோரிக்கை மக்களுடைய கருத்தாக இன்றைக்கு மாறியிருக்கிறது. அந்த கருத்தை பிரதிநிதித்துவம் செய்கின்ற ஒரே ஒரு அமைப்பு இன்றைக்கு கட்சி தாவாத, லஞ்ச ஊழல் மோசடியில் ஈடுபடாத, அதே நேரத்தில் கொள்கையுடன் செயற்படுகின்ற ஒரே கட்சி தேசிய மக்கள் சக்தி. அந்த தேசிய மக்கள் சக்தியினுடைய வேட்பாளராக எங்களுடைய கட்சியின் தலைவர் தோழர் அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் இன்றைக்கு வெற்றி நாயகனாக இன்றைக்கு நாடு முழுவதும் வலம் வந்து கொண்டிருக்கின்றார்கள். அந்த வகையில் இந்த தேர்தலிலே நிச்சயமாக வெற்றி பெற போகின்ற நபர் அனுரகுமார திசாநாயக்காவும், அந்த அனுரகுமார திசாநாயக்காவுடைய வெற்றியின் சொந்தக்காரர்கள் வேறு யாரும் அல்ல, நீங்களே, நாமே. அதனால் வேண்டி நீங்கள் நாங்கள் எல்லோருமே சேர்ந்து அனுரகுமார திசாநாயக்குடைய வெற்றியை மேலும் உறுதிப்படுத்திக் கொள்வதற்காக வேண்டி உங்களுடைய ஒத்துழைப்புகளை, வடபகுதி வாழ் தமிழ் மக்களுடைய ஒத்துழைப்புகளை எங்களுக்கு பெற்று தாருங்கள் என்று மிக மிக அன்பாகவும் வினயமாகவும் நாங்கள் கேட்டுக்கொள்கின்றோம். நன்றி, வணக்கம்.